அகத்தியன் கோபி இவர் கேட்டுள்ள கேள்வி, குருவின் லக்னங்களுக்கு பாதகாதிபதி உபஜயஸ்தானத்தில் ராகுவுடன் நெருங்கிய தூரத்தில் இணைந்து திசை நடத்தினால் ஆதிபத்தியம் பாதிக்குமா அல்லது காரகத்துவம் பாதிக்குமா? இதில் எது குறைப்பட்டு பலன் நடக்கும்? கொஞ்ச நேரத்துக்கு முந்தித்தான் இதை பற்றிய பதிவு கொடுத்துருந்தேன். இந்த காரகத்துவம் ஆதிபத்தியம் அப்படிங்கிறத பற்றி கொடுத்துருந்தேன். மறுபடியும் அதே போல் கேள்வி இன்னொருத்தர் கேட்டிருக்காரு, அது வேற ஒருத்தர் கேட்டிருந்தார். இதை இப்போ வந்து வேற ஒருத்தர் கே வேற அகத்தியன் கோபி கேட்குறார். குருவின் லக்னங்களுக்கு அப்படின்னு குறிப்பிட்டு கேட்குறார். பாதகாதிபதி யாரு? புதன். குருவின் லக்னங்களுக்கு யார் பாதகாதிபதி? புதன். அவர் உபஜயஸ்தானத்தில், உபஜயஸ்தானம் என்பது எது? மூணு ஆறு பத்து பதினொன்று. இந்த மூணு ஆறு பத்து பதினொன்று என்கின்ற உபஜயஸ்தானத்தில் ராகுவுடன் நெருங்கிய தூரத்தில், அப்போ என்ன நெருங்கிய தூரத்தில்னா ஒரு சாரத்துக்குள்ளோ அப்படின்னு வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டோம்னா நெருங்கிய தூரத்தில் இருக்கும்போது கிரகண தோஷம் எஃபெக்ட் பண்ணும். அந்த புதனுக்கு கிரகண தோஷம் எஃபெக்ட் பண்ணும், பாதிக்கும், கிரகண தோஷம் பாதிக்கும் அப்படிங்கிறது அர்த்தம். இணைந்து அப்போ புதன் திசை நடக்குது அப்படின்னா, நான் இப்போ இவ்வளோ விளக்கம் சொல்ல வேண்டியதாக இருக்குது பார்த்தீங்களா இவர் கேட்ட கேள்விக்கு. இந்த கேள்வி நீங்கள் கூட புரிஞ்சிக்க முடியாது டக்குன்னு. அவர் கேட்டிருக்கிற கேள்வி டெஸ்ட் பண்ணி டெஸ்ட் பண்ணி கேட்டுக்கிட்டு இருக்கார் கேட்டிருக்கார். திசை நடத்தினால் ஆதிபத்தியம் பாதிக்குமா அல்லது காரகத்துவம் பாதிக்குமா? நான் இப்போ தான் சொன்னேன், திசை நடத்தும் போது ஆதிபத்தியம்தான் முக்கியம், காரகத்துவம் அதனோடவே இணைஞ்சிரும்னு சொன்னேன். புதனுடைய காரகத்துவம் என்னவோ அது ஆதிபத்தியத்தோட இணைஞ்சிரும். அதை தனியாக பிரித்து பார்க்கறதுக்கு உண்டான டைம் இந்த தசாவில் இல்லை.
இப்போ நம்ம என்ன எடுத்துக்கிறோம்? பாதகாதிபதினு எடுத்துக்கிறோம். இந்த இந்த பக்கம் பார்த்தா தனுசு லக்னத்துக்கு எடுத்தா ஏழு பத்து கூடியவர், மீன லக்னத்துக்கு எடுத்தா நாலு பத்து நாலு ஏழு கூடியவர், இப்படி வர்றாரு. அந்த ஆதிபத்தியங்கள் இப்படி மாறி வருது. இந்த ஆதிபத்தியத்து சிறப்பை மட்டும்தான் நம்ம பார்க்கணுமே தவிர காரகத்துவத்துக்கு இங்கே முக்கியத்துவம் கொடுக்க முடியாது. அவர் ஆதிபத்தியத்தை தான் எடுத்துக்குவார், காரகத்துவத்தை அதுக்குள்ளவே இணைச்சிக்குவார், அவரே இணைச்சிக்குவார். என்ன காரகமோ அதை இணைச்சிக்குவார். திசை நடத்தினால் ஆதிபத்தியம் பாதிக்குமா அல்லது காரகத்துவம் பாதிக்குமா? ஆதிபத்தியம் தான் முதல்ல வேலை செய்யும், காரகத்துவம் அப்புறம் தான். அதான் அது உள்ளவே இணைஞ்சிடுதுன்னு சொல்கிறேன் இல்லையா? அப்போ ஆதிபத்தியம் பாதிக்குமான்னா ஆதிபத்தியம் பாதிக்கும், கண்டிப்பாக பாதிக்கும். கிரகண தோஷத்தில் இருக்கும்போது பாதிக்கும். ஆனால் அதை எப்படி பிரிக்கணும்? அதையும் பிரிக்கணும். எப்படி பிரிக்கணும்? அந்த லக்னத்துக்கு இந்த ராகுகேது நண்பரா? அந்த தனுசு மீன லக்னத்திற்கு இந்த ராகுகேது நண்பர் தான் இல்லையா? அவர் நல்ல இடத்துல அந்த மூணு ஆறு பத்து பதினொன்றில் இருக்கும்போது யார் சாரத்தில் இருக்கார்? அந்த மூணு ஆறு பத்து பதினொன்று அதிபதிகள் அந்த தனுசு மீன லக்னத்துக்கு உகந்தவர்களா அப்படின்னு எடுக்கணும் இல்லை, அதை பார்க்கணும் இல்லை. அதையும் பார்த்துக்கிட்டோம்னா தான் அப்போது ராகுகேது எப்போவுமே ராகுகேதுகளை கொஞ்சம் தனியாக கவனித்து தான் பார்க்கணும். மற்ற கிரகங்களை போல் பார்க்கறதுக்கு அது சரியாக இல்லை. ஏன்னா அவங்க எங்கே பார்த்தாலும் ஆளுமை செய்கிறதுக்கே பார்க்குறாங்க. அவங்களுக்கு அந்த தனி பவர் கொடுத்துருக்கான். மற்றவங்களை அழுத்துறதுக்குன்னே அந்த ரெண்டு கிரகங்களும் இருக்குது. அதுக்கு தான் கிரகண தோஷம்னு பேர் வச்சான். கிரகண தோஷம்னு பேர் வச்சு எதுக்கு கொடுத்தான் அப்படின்னா இதுதான் காரணம். இப்படி பண்ணும்போது அது எப்படி பாதிக்கும்? ஆதிபத்தியம் பாதிக்கும். இதில் என்ன ஒரு பெரிய விஷயம்னு கேட்டிங்கன்னா, தனுசு லக்னம் ஆகட்டும் மீன லக்னம் ஆகட்டும், இந்த புதன் பாதகாதிபதி தான், பாவர் பகைவர் தான். ஆனால் அவருடைய ஆதிபத்தியங்கள் பாருங்கள், முக்கியமான ஆதிபத்தியம். தனுசுன்னு எடுத்துக்கிட்டால் ஏழாம் இடம் பத்தாம் இடம் எவ்வளோ முக்கியமான ஆதிபத்தியம். ஒன்று வாழ்க்கை துணை, இன்னொன்று வாழ்க்கை நிலைக்கு துணையாக இருக்கிறது தொழில். இது ரெண்டும் பாதிச்சதுன்னா என்ன ஆகும்? பாதிப்பு ஏற்படும், கண்டிப்பாக பாதிப்பு ஏற்படும். அப்போ இது ரெண்டும் பழுதுபடும். அப்போ மீன லக்னத்துக்கு பார்த்தோம்னா என்ன ஆகும்? நாலு ஏழு அங்கே சுகஸ்தானம், அந்த சுகஸ்தானம் அடிபடும். ஏழாம் இடம் மனைவி ஸ்தானம், கணவன் ஸ்தானம், கலத்தர ஸ்தானம், இதுவும் அடிபடும். அப்போ இந்த ஆதிபத்தியம் பாதிக்கிறது சரியான முறையா? இல்லையே, சரியான முறை இல்லையே. இந்த நாலு ஏழு பாதிக்குதுன்னா ஆனால் பாதிக்கத்தான் செய்யும். இவர் கேட்டிருக்கிற பிரகாரம் பாதிக்கும். இதில் எது குறைவுபட்டு நடக்கும்னா ஆதிபத்தியம் தான் குறைவுபட்டு நடக்கும். காரகத்துவம் தான் அதோடு இணைஞ்சிடுதே. அப்போ ஆதிபத்தியம் குறைவுபட்டு நடக்கும்போது அந்த பாதிப்பு ஏற்படவே செய்யும். ஏழாம் இடத்தை அல்லது நாலாம் இடத்தை குரு பார்த்தார்ப்பா ஈக்குவல் பண்ணுவாரா அப்படின்னு கேள்விங்கள்லாம் கூட கிராஸ் கொஷின்ஸ் எல்லாம் கேட்பாங்க. அதை தனியாக ஆய்வு பண்ணணுமே தவிர இந்த கேள்வியோடு சேர்த்து ஆய்வு பண்ணுறதுக்கு வழி இல்லை. அது போய்கிட்டே இருக்கும். ஒன்று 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 தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். கிராஸ் கேள்விங்க வந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த கிராஸ் கேள்விக்குள்ளே பிறந்த பூந்தோம்னா கேள்விக்கு முழுமையான விடையை கொடுக்கவே முடியாது. அது பாட்டுக்கு இப்போ ம மணிக்கணக்கில் பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஒன்று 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 வந்துக்கிட்டே இருக்கும். ஒன்று ஒன்று நான் தான் சொன்னேன்ல, லிங்க்கு சங்கிலி கோர்வை வந்துக்கிட்டே இருக்கும். ஆகையினால இவருக்கு பதில் என்ன சொல்கிறேன்னா, ஆதிபத்தியம் திசா ஆதிப திசையினுடைய ஆதிபத்தியத்தினுடைய இது பாதிக்கும். அந்த திசையில் ராகுகேதுவோடு சேர்ந்து நெருக்கமாக கிரகண தோஷத்தில் இருந்தால் ஆதிபத்திய சிறப்பு பழுதுபடும். காரகத்துவம் அதனோடவே இணைஞ்சிறதுனால காரகத்துவம் சேர்ந்து பாதிக்கப்படும். இதுதான் நடக்கும். சில விதிவிலக்குகள் இருக்கும். அதை ஜாதகத்தில் ஆய்வு பண்ணி பார்த்து அந்த விதிவிலக்குகளை நாம் தீர்மானிக்கணும். ஆனால் இங்கே நாம் ஜாதகமே இல்லாமல் அந்த விதிவிலக்குகளை எல்லாம் பார்க்க முடியாது. பொதுவான கேள்விக்கு பொதுவான பதில் தான். வாழ்க வளமுடன்.